அனைத்து அன்புறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு ஜேர்மனில் நடைபெறும் ஒரு பாரம்பரிய உணவு வழங்கல் நாள் தொடர்பான ஒரு காணொலியை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ இந்த காணொலிக்குள்ளே போவோம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். முதலாவதாக இந்த பாரம்பரிய உணவு நாள் என்றால் என்ன, அது ஏன் கொண்டாடப்படுகிறது, எப்படி கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லி பார்ப்போம்னு சொன்னால், ஜெர்மனியில் வந்து பலதரப்பட்ட நாட்டு மக்களும் வந்து இங்கே வந்து வசித்து வரினம். அப்போ வந்து அதை வந்து இப்போ ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவிலையும் இருந்து வந்து ஒரு இடங்களை வந்து ஒதுக்கி தர மாதிரி இங்கே வந்து நாங்கள் வாழ்கிற இடத்த வந்து சட்டுன்னு சொல்லினோம். அந்த சட்டால் வந்து ஒரு இடத்தை ஒதுக்கினோம். அது வந்து செப்டம்பர் மாதத்தில் வர ஒரு சனிக்கிழமையில் ஒரு திகதியை வந்து அவை அந்த சட்டுக்கு கொடுப்பினோம். அந்த திகதியில் வந்து எல்லா நாட்டு மக்களும் வந்து தங்கள் தங்கள் தாய்நாட்டு பாரம்பரிய உணவுகளை வந்து அன்றைய தினம் வந்து செய்து ஒரு கடை மாதிரி வச்சு எல்லா மக்களுக்கும் கொடுப்பினோம். அதை வந்து எல்லாரும் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் விற்பனை செய்கிறது இல்லை. அதை வந்து அவர்கள் அன்பளிப்பாக தருவார்கள். நாங்கள் சாப்பிட்டு எங்களுக்கு விரும்பின தொகையை வந்து அவர்களுக்கு உண்டியலில் போட்டுட்டு போகலாம். இதுதான் இந்த நிகழ்வு. ஒரு யூரோ இல்லை ரெண்டு யூரோன்னு சொல்லி அப்படியெல்லாம் விற்பனை செய்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி வேண்டுனால் அது இந்த நாட்டில் வந்து குற்றம். அப்படி செய்யாமல் அன்பளிப்பாக வந்து நாங்கள் எங்களோட உணவை செய்து கொடுக்குறோம். நாங்கள் வந்து அன்பளிப்பாக நாங்களும் அவர்களுக்கு விரும்பினதை கொடுத்துட்டு வரோம். இப்படித்தான் இந்த நிகழ்வு கொண்டாடலாம். என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், எல்லா நாட்டுக்காரரும் வந்து இப்போ நாங்கள் அந்த நிகழ்வுக்கு போய்க்கல வந்து அந்த இப்போ எங்களோட நாட்டு உணவையும் விரும்பி விரும்பின உணவை வந்து சாப்பிடலாம். அதே போல் வேறு வேறு நாட்டுக்காரர்கிட்ட உணவும் வந்து விரும்பினால் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இதுதான் இந்த நிகழ்வில் இருக்கிற நன்மை. இப்போ இந்த நிகழ்வு வந்து குறித்த டைமுக்கு வந்து ஆரம்பமாயிட்டது. நான் வந்து ஆரம்ப நிகழ்வுக்கு வந்து செல்ல முடியவில்லை. அந்த பகுதி அதிகாரிகளால் வந்து இந்த நிகழ்வு வந்து ஆரம்பித்து வச்சு போயிட்டினோம். நான் வந்து கொஞ்சம் பிந்தித்தான் போயிருக்கிறேன். அதால் சில நிகழ்வுகள் முடிஞ்சது. இருக்கிற சில கடைகளை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்கோ போவோம், இந்த கடைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மன் கேளின்ற இடத்துல அமைந்திருக்கிற தமிழ் ஆலய மாணவர்களால் தான் ஒரு கடை போட்டிருக்கணும். அந்த கடை தான் இந்த முதலாவதாக இருக்கிற கடை. தமிழ் பாடசாலையில் கல்வி கற்று வரும் மாணவர்கள் தான் இந்த கடையை வந்து அமைச்சிருக்கணும். அந்த மாணவர்கள் வந்து மிகவும் சந்தோஷமாக நின்று இந்த தங்களோட உணவுப் பொருட்களை வந்து வழங்கி கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு பாருங்கோ. ஜெர்மன் நாட்டு மக்கள் உட்பட இந்த பகுதியில வந்து வசித்து வர ஏனைய நாட்டு மக்களும் வந்து இந்த எங்கட நாட்டு உணவுப் பொருட்களை வந்து விரும்பி வாங்கி உண்ணுவதை வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. உண்மையில மிக்க மகிழ்ச்சியா இருக்குது.
இதுல பாருங்க, எங்களோட நாட்டு பாரம்பரிய உணவுகளான வடை, கேசரி, முறுக்கு, மிக்சர், ரோல், தோசை, பல வகையான உணவுகளை வந்து செய்து வச்சிருக்கணும். சோறு வச்சிருக்கணும், சோறு கறி, இப்படி இங்கே சாம்பார் வச்சிருக்கணும். அப்படி எல்லா உணவுகளையும் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. நல்லா அழகாகவும் இருக்குது, நல்ல சுவையாகவும் இருந்தது. வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன், சுவையாகவும் இருந்தது. இதில் பாருங்கோ, அந்த தோசையெல்லாம் சுட்டு கொண்டிருக்கணும் பாருங்கோ. இப்போ பாருங்க, மக்கள் எல்லாம் தங்களது விரும்பின உணவுப் பொருட்களை வந்து வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
சாம்பார் இருக்கா? இல்லையா? இல்ல, இது சாம்பார் திருப்பி ஃபுல்லா இருக்கா? இது இவ்வளோ தானே இருக்கு.
இப்போ வந்து உணவு வகைகளை மட்டும்தான் இவர்கள் வச்சிருக்கிறார்களா என்று பார்த்தா இல்லை. நாங்கள் பாவனைக்கு பயன்படுத்திய பயன்படுத்தப்படுகின்ற பயன்படுத்த போகும் பனை ஓலையால் உருவாக்கப்பட்ட பெட்டியல், நீட்டுப்பெட்டி, அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிரட்டையால் செய்யப்பட்ட கேட்டில், தண்ணி கப்புகள், அதோடு வந்து அகப்பைகள், அதோடு வந்து இடியப்பத்தட்டு, இவைகளோட சேர்த்து வந்து தானிய வகைகளும் வச்சிருக்கணும் பாருங்க. பயறு, கவுப்பி, உளுந்து, பருப்பு வகைகள், அதோட வந்து விதை தானியங்கள், வாசனை திரவியங்கள், அரிசிகள் என்று பல வகையான பொருட்களை வந்து வச்சிருக்கணும். உண்மையில பார்க்க மிக்க மகிழ்ச்சியா இருக்குது. பாருங்க, நெல்லு கூட வச்சிருக்கணும். அப்படியே நாங்கள் பக்கத்து கடையில பார்த்தோம்னு சொன்னா இது வந்து இந்தோனேசியா நாட்டுக்காரர்கிட்ட கடை. இவர்கள் என்ன வச்சிருக்கிறோம்னு பார்த்தோம்னு சொன்னா நூடுல்ஸ், மற்றது வந்து இனிப்பு பொருட்கள் வந்து, மற்றது வந்து கேக் ஐட்டங்கள், அப்படியான பொருட்களை வந்து வச்சு வழங்கி கொண்டிருக்கணும். எங்களுக்கு வந்து சாப்பிட்டு பழக்கம் இல்லாத காரணத்தால் வந்து நாங்கள் வந்து இதை வேண்டி சாப்பிட இல்லாது நாங்கள் எங்களோட நாட்டு பொருட்களை வேண்டி சாப்பிட்டு இருக்கிறோம். அவர்களுடைய உணவுகளையும் வந்து நார்மலாக இருக்கா பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் தாய்லாந்து நாட்டுக்காரர்கிட்ட கடை இருக்குது பாருங்க. இதில் வந்து கூடுதலாக வந்து ரொட்டி ஐட்டங்கள் மாதிரி அப்படியான பொருட்கள் தான் இருக்குது.
இங்கே அங்கால பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் ஐஸ்கிரீம் கடைகள் அதுகள் இருக்குது. அதோட வந்து இங்கால வந்து மேடை போட்டிருக்கணும். இங்கே வந்து பின்னேரம் வந்து இசை நிகழ்ச்சி நடைபெறும். ஆனால் வந்து நாங்கள் இசை நிகழ்ச்சி எடுக்க முடியாது, காப்பிரைட் வரும். அதால் வந்து அதை அந்த நிகழ்வு வந்து நான் எடுக்கலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மன் நாட்டுக்காரரும் ஏனைய நாட்டுக்காரரும் வந்து பாட்டு பாடி தங்களோட பொழுதை வந்து கழிச்சு கொண்டிருக்கணும். இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணி ஆறு மணி மட்டும் இப்படித்தான் தங்களோட பொழுதை வந்து கழிச்சு கொண்டிருப்பினோம் எல்லாரும். இந்த இடத்துல பாருங்க, எங்களோட நாட்டுக்காரர் வந்து தங்களோட பொழுதை வந்து கழிச்சு கொண்டிருக்கணும் மிக்க சந்தோஷத்துடன்.
இதில் பாருங்க,
இதுல பாருங்க, எங்கள் நாட்டு உணவுகளை வந்து ஜெர்மன் நாட்டு மக்கள் வந்து விரும்பி வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கணும்.
சாப்பாட்டை வந்து சாப்பிட்டு சந்தோஷத்தை.
இந்த இடத்துல பாருங்க, ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து football match விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க.
Oder da spricht man auch und kann dann einfach beim Bürgeramt, äh, beim Bezirksamt
இது வந்து கையால விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி.
Und Politiker zur Verfügung haben, um zum Beispiel hier Bänke aufzustellen. Ganz genau, ganz genau. Die Bänke waren auch ein langer Prozess, aber sie sind da. Und mein
அப்படியே வாங்கோ, எங்கால பக்கத்தில் உள்ள கடைகளையும் ஒருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி நார்மலாக பார்த்துட்டு வருவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் வந்து இருக்குது. ஆனால் எந்தெந்த நாட்டு கடைகள்னு சொல்லி தெரியாது. ஏன்னு சொன்னால் சரியான முறையில் இந்த மொழிகளும் வந்து எங்களுக்கு தெரியாது, அதால் கதைக்கல அது. அதோட பார்த்தோம்னு சொன்னால்
இந்த இடத்த பாருங்க, நல்லா அழகா இருக்குது. இந்த இடத்துலையும் பாருங்க, நிறைய கடைகள் இருக்குது.
இந்த இடத்துல பாருங்க, ஒரு சிறுமி ஒன்று பலூன் பண்ற அவ வந்து அழகா காத்து அடிச்சு போட்டு அழகா கட்டி கொடுக்குறா அவட்ட. இந்த இடத்துல பாருங்க, பின்னுக்கு ஒரு தேவாலயம் ஒன்று இருக்கு. அந்த உச்சியை பாருங்க, நல்லா அழகா இருக்குது. இதில் பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள் அந்த வீதிக்கு வந்து அடையாளத்துக்கு வைக்கிற அந்த கோன் எடுத்து அழகா அடுக்கி விளையாடி கொண்டிருக்கிறா. அதுக்கும் ஒரு அழகாத்தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு சிறுமியும் விளையாடி கொண்டிருக்கிறா பாருங்க.
ஜேர்மன் கேளின் கல்போஸ் என்ற இடத்துல நடைபெற்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இப்போது ஒரு தொடர்ந்து வரப்போகின்றது. அது சென்று முடியும் வரை பாருங்கோ எவ்வளவு அழகா இருக்கின்றது என்று. ஒரு வித்தியாசமான அழகா இருக்கும் பாருங்கோ.
இதுவரை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.